இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பாடுகளின் இறுதி காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிற இந்த நாளில் இறைவன் என்று கடவுளுடைய இதயத்தை திறப்பதற்கான ஒரு மந்திர வார்த்தையை, மந்திர சாவியை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். நம்பிக்கை என்னும் அந்த மந்திர சொல்லை நாம் ஒவ்வொரு நாளும் உச்சரித்து உச்சரித்தால் இயேசுவினுடைய இதயத்தை, இறைவனுடைய இதயத்தை நாம் சாவி போட்டு திறந்து நமக்கு தேவையான அருட்செல்வத்தை, நமக்கு தேவையான நிலை வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில் ஆழமாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. இந்த வாழ்வை நாம் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த நம்பிக்கை என்னும் மந்திர சொல் நம்முடைய உதட்டிலும் உள்ளத்திலும் ஒவ்வொரு நாளும் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பதை இயேசு இன்று நமக்கு அழகாய் சொல்லிக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, சற்று நம்முடைய வாழ்க்கையையும் நற்செய்தியில் இயேசுனுடைய பணியையும் சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசு செய்த எல்லா அரும் அடையாளத்திலும் இந்த நம்பிக்கை என்ற வார்த்தை அடிக்கோடிடப்பட்டு காட்டப்படுவதை நாம் சற்று ஆழமாய் சிந்தித்தால் புரிந்து கொள்ளலாம். இயேசு செய்த ஒவ்வொரு புதுமையையும் நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நம்பிக்கை என்னும் சாவி கொண்டு இதயத்தை திறந்து இயேசுவிடமிருந்து அவர்கள் விரும்புகின்ற அருளை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்புக்குரியவர்களே, இயேசுனுடைய வாழ்க்கையை நாம் சற்று அலசி பார்ப்போம். ஆண்டவர் இயேசு செய்த முதல் அந்த அற்புதம், கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக்கிய அந்த நிகழ்வில் அன்னை மரியினுடைய நம்பிக்கை, நம்பிக்கையின் விடிவெள்ளியாய் ஆண்டவர் இயேசு என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று மறுமொழி கூறிய பின்பும் அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி கன்னி மரியாள் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். வார்த்தையால் வாழ்க்கையால் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். அதனால் முதல் அரும் அடையாளத்தை, முதல் புதுமையை கன்னிமரிக்காக கடவுள் செய்தார். கன்னிமரிக்காக கடவுள் மனிதர் இயேசு செய்தார். இயேசுனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம், பன்னிரண்டு ஆண்டுகள் உதிரப்போக்குள்ள ஒரு பெண் தனக்குள்ள உடைமை அனைத்தையும் விற்று எதுவுமே தனக்கு நன்மை நடக்காத பொழுது, நன்மை விளையாத பொழுது தன் உள்ளத்திற்குள் இப்படி சொல்லிக் கொள்ளுகிறார், ஆண்டவரின் ஆடை விளிம்பை தொட்டால் போதும், நான் நலம் பெறுவேன். அவருடைய நம்பிக்கை அவரை செயலாக்கத்திற்கு உந்து தள்ளுவதை நாம் பார்க்கின்றோம். அவருடைய நம்பிக்கையால் ஆடை விளிம்பை தொட்டு அவர் நலம் பெறுகிறார். அத்துணை பேர் கூட்டத்தில் நெருக்கி அவரை துன்புறுத்தும் அந்த சூழ்நிலையிலும் இயேசு திரும்பி பார்த்து என்னை தொட்டது யார் என்று கேட்டபொழுது அக்கன்னிகை ஆண்டவரின் முன்னிலையில் வந்து நடந்ததை எடுத்து கூறுகின்றார். உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்றது, உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிட்டது என்று சொல்லி ஆண்டவர் பதில் மொழி கூறுவதை நாம் பார்க்கின்றோம். புறவினத்தை சார்ந்த ஒரு தாய் ஆண்டவரிடத்தில் வந்து தன் மகளுக்காக நலம் கேட்கின்றார். ஆண்டவரே, என் மகள் நலமற்றிருக்கிறார், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்.
பேய் பிடித்திருக்க துன்ப நிலையில் இருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். அப்பொழுது ஆண்டவர் மறுமொழியாய், பிள்ளைகளுக்குரிய உணவை நாய்க்குட்டிகளுக்கு போட முடியுமா என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே, மேசையிலிருந்து கீழே விழுகின்ற சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்லி தன் நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, அம்மா உன் நம்பிக்கை பெரிது, அம்மா உன் நம்பிக்கை பெரிது என்று சொல்லி நீ விரும்பியபடியே உனக்கு நடக்கட்டும் என்று சொல்லுகிறார். நூற்றுவ தலைவனுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம், தன்னுடைய நம்பிக்கையை அவர் எப்படி வெளிப்படுத்துகின்றார். இந்த ஜபக்கூட்ட தலைவர்களிடம் அவர் நன்மதிப்பு பெற்றவராய் இருந்ததால் அவர்களை அனுப்புகின்றார். இதோ என்னுடைய ஊழியன் நலமற்றவனாய் இருக்கிறார், எனவே அவருக்காக பரிந்து பேசி இயேசுவை என் வீட்டிற்கு வர சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது இயேசுவிடம் வந்த ஜபக்கூட்ட தலைவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆண்டவரே, நாம் ஜபிப்பதற்காக ஒரு ஜப ஆலயத்தை, ஜப கூடத்தை கட்டி கொடுத்திருக்கிறார். உம்முடைய ஆசிரை, உம்முடைய இரக்கத்தை பெற இவர் தகுதி உள்ளவர் என்று சொன்னவுடன் இயேசு சொல்லுகிறார், இதோ நான் வந்து அவனை நலமாக்குவேன் என்று சொல்லி. தொலைவிலே இயேசு வருவதை கண்ட இந்த நூற்றுவ தலைவன் தன் நண்பர்களை அனுப்பி இப்படி சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் வர நான் தகுதியற்றவன், நானும் உன்னிடத்தில் வர தகுதி உள்ளவன் என்று சொல்லி நான் கருதி கொள்ளவில்லை. என்னிடத்தில் படை வீரர்கள் இருக்கிறார்கள், ஒருவரை பார்த்து போய் என்று சொன்னால் அவர் போகின்றார், வா என்று சொன்னால் அவர் வருகின்றார், இதை செய் என்றால் அவர் அதை செய்கின்றார். எனவே ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய மகன், என்னுடைய ஊழியன் நலம் அடைவான் என்று சொல்லி நம்பிக்கையை வெளிப்படுகின்றார் வெளிப்படுத்துகின்றார். இயேசு தன்னுடன் வந்தவர்களை பார்த்து, இஸ்ரவேலரில் இத்தகைய நம்பிக்கையை நான் யாரிடமும் கண்டதில்லை என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இதே இயேசுவிடம்தான், இயேசுவின் சீடர்களிடம் நலம் பெற முடியாத ஒரு தந்தை இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, உம்முடைய சீடர்களால் ஒன்றும் செய்ய இயலவில்லை, உம்மால் ஏதாவது கூடுமானால், உம்மால் ஏதாவது கூடுமானால் என் மகனுக்கு நீர் நலம் அளியும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது ஆண்டவர் அவரை பார்த்து சொல்லுகின்றார், ஏதாவது கூடுமானால், நம்புகிறவருக்கு எல்லாம் நடக்கும், நம்புகிறவருக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி அவரை கூப்பிட்டு கடிந்து அந்த அலகையை அவருடைய உடலிலிருந்து விலக்கி அங்கே நலம் அளிப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்பிக்கை இயேசுனுடைய இதயத்தின் சாவியாக இருக்கின்றது. நம்பிக்கை இயேசுவிடமிருந்து அருளை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு வழியாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலும் நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசு இப்படியாக சொல்லுகின்றார், என்னிடம் நம்பிக்கை கொள்ளுகிறவர் இறப்பினும் வாழ்வார். என்னிடம் வாழும் பொழுதே நம்பிக்கை கொள்ளுகிறவருக்கு சாவே இராது என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கும் இந்த உலகத்தை விட்டு நாம் சென்ற பின்பும் நமக்கு தேவையாக இருப்பது இந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை தான் இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். ஆண்டவர் இப்படியாக சொல்லுகின்றார், கடுகளவு விசுவாசம், கடுகளவு நம்பிக்கை உனக்கு இருந்தால் போதும், நீ இந்த அத்தி மரத்தை பார்த்து வேரோடு பிடுங்கி கொண்டு போய் நடுக்கடலில் ஊன்றி நில் என்று சொன்னால் அது நடக்கும் என்று சொல்லுகிறார். தன் சொந்த ஊருக்கு சென்ற பொழுது என்னே இவருடைய ஞானம், என்னே இவருடைய வல்லமை என்று சொல்லி இவரை கண்டு வியந்த அந்த மக்கள் இவருடைய அன்னை மரியா நமக்கு தெரியாதா? இவருடைய தந்தை நம்மோடு இருக்க இருக்கவில்லையா? இவருடைய சகோதரர்களை நமக்கு தெரியாதா என்று சொல்லி நம்பிக்கையற்றவர்களாய் இருந்ததால் ஆண்டவர் இப்படி சொல்லுகின்றார். சொந்த ஊரில் இறைவாக்கினர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை, ஆனாலும் மானிட மகன் இரண்டாம் முறை வரும்பொழுது மண்ணுலகில் நம்பிக்கையை பார்ப்பாரா என்று சொல்லுகின்றார். அன்புக்குரிய, இந்த நம்பிக்கையை தான் இறைவன் இன்று நம் ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்க்கின்றார். மரியா ஆண்டவரிடம், மார்த்தா ஆண்டவரிடம் வந்து இப்படி சொல்லுகின்றார், ஆண்டவரே, நீர் என்னோடு இருந்திருந்தால், நீர் இங்கு இருந்திருந்தால் என்னுடைய சகோதரன் இறந்திருக்க மாட்டான். நீர் இங்கு இருந்திருந்தால் நான் நம்பியிருப்பேன், என்னுடைய சகோதரன் உயிர் வாழ்ந்திருப்பான். நான் உயிர் வாழ, என் சகோதரன் உயிர் வாழ உம்முடைய பிரசன்னம் எங்கு இருக்க வேண்டும் என்பது எனக்கு தேவையாக இருக்கின்றது. நான் நம்பிக்கை கொள்ள உம்முடைய பிரசன்னம் என் அருகில் இருக்க வேண்டும் என்பது தேவையாக இருக்கின்றது என்று சொல்லி மார்த்தா வெளிப்படுத்துகின்றார். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ நம்பினால் கடவுளுடைய மாட்சியை காணுவாய் என்று நான் உனக்கு சொன்னதை மறந்து விட்டாயா? உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ கடவுளுடைய மாட்சியை காண்பது காண்பது உறுதி என்று நான் உனக்கு சொன்னது நீ மறந்து விட்டாயா என்று சொல்லி ஆண்டவர் கல்லறைக்கு சென்று லாசரே வெளியே வா என்று சொல்லுகின்றார். அவரும் வெளியே வருகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று, ஆண்டவர் இன்று லாசரை குறித்து சொன்ன அதே செய்தியை நமக்கு சொல்லுகின்றார். இந்த நோய் சாவில் போய் முடியாது, கடவுளின் மாட்சி விளங்கவே இவன் நோயுற்றிருக்கிறான், இதனால் மானிட மகனும் மாட்சி பெறுவார். இன்று நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இன்று நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள் அனைத்தும் நம்மை சாவில் கொண்டு போய் முடிக்காது, நம்மை துயரத்தில் கொண்டு போய் முடித்து விடாது, நம்மை சாபத்தில் கொண்டு போய் முடித்து விடாது. ஆனால் கடவுளுடைய மாட்சி விளங்க, ஆண்டவருக்கு மாட்சி உண்டாக்க இந்த துன்பம், இந்த வேதனை, இந்த துயரம் நம் அருகில் இருக்கலாம். இயேசுவிடம் சீடர்கள் கேட்கின்றார்கள், ஆண்டவரே, இவர் குருடராய் பிறந்தது இவருடைய பாவமா, இவர் பெற்றோர் செய்த பாவமா, யாருடைய பாவம், யார் காரணம்? அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இவர் குருடராய் பிறந்தது, இந்த நிலை இவருக்கு கொடுக்கப்பட்டது இவருடைய பாவமோ இவருடைய பெற்றோருடைய பாவமோ அல்ல, மாறாக கடவுளுடைய மாட்சி இவரில் வெளிப்படவே இவருக்கு இப்படியாக இருக்கின்றது. கடவுளுடைய மாட்சி நம்மில் வெளிப்படவே நாம் இப்படிப்பட்ட துன்பங்களை, இப்படிப்பட்ட வேதனைகளை, சோதனைகளை நாம் அனுபவிக்கின்றோம். யோபு சோதனையின் பொழுது இந்த நம்பிக்கையை நிலைநாட்டி கடவுளுடைய பரிசை இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு சவால் நிறைந்த இந்த உலகத்தில், சோதனை நிறைந்த இந்த வேளையில், துயரம் நிறைந்த இந்த வாழ்க்கையில் நம்பிக்கை நமக்கு இருந்தால், நம்பிக்கை மட்டும் நம்மிடத்தில் இருந்தால் நாம் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்ளுவோம்.